சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள், நாங்கள் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம், இது எங்களிடம் அந்த அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை சொன்னார். மற்றொரு அமைச்சர் அவர்கள், எங்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட எங்களிடம் தரவுகள் இல்லை என்று ஒரு அமைச்சர் சொல்கின்றார். மற்றொரு அமைச்சர், தரவுகள் இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று சொல்கின்றார். இன்னொரு அமைச்சர், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் சரக்கிலே கிக்கு கிடையாது என்று ஒரு அமைச்சர் பேசுகிறார். இப்படியெல்லாம் சட்டமன்றத்தை கேலியாக, ஒரு கேலி கூடாரமாக மாற்றியிருக்கின்றார்கள் திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் இறந்தார்கள். இன்னும் முதலமைச்சர் அங்கே இன்று வரை வரவில்லை. இது தேர்தல் பிரச்சாரம். இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதலமைச்சர் வருவாரா என்று எனக்கு சந்தேகம். அப்படி வந்தாலும் உங்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். காரணம், திமுக என்றால் பொய்யான வாக்குறுதிகள் அவர்களுடைய டிஎன்ஏ இருக்கிறது. பொய்யை சொல்லி உங்களை ஏமாற்றி உங்கள் வாக்குகளை பெறுவார்கள். தேர்தல் முடிந்தவுடன் அதை உங்களை ஏமாற்றி விடுவார்கள். இது பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஏன் இந்த விக்கிரவாண்டி கடந்த இடைத்தேர்தலிலும் முதலமைச்சர் அவர்கள், இன்றைய முதலமைச்சர்கள், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இந்த தொகுதியிலே பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். நான் உள் ஒதுக்கீடு கொடுப்பேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நந்தான் கால்வாய் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று இன்னொரு வாக்குறுதி கொடுத்தார்கள். இப்படியெல்லாம் பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து இவர்கள் தொடர்ந்து தேர்தலில் அடுத்தடுத்தாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு தடையாக நீங்கள் இருக்க வேண்டும். பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு பாட்டாளி சொந்தங்களே, இது மீண்டும் சொல்கின்றேன், இது முக்கியமான ஒரு நேரம். இன்று காலை கூட நான் ஒரு பேட்டி கொடுத்தேன். அந்த பேட்டியிலே நான் சொல்லியிருக்கின்றேன், தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஒரு பேர் ஆபத்து வந்திருக்கிறது. என்ன ஆபத்து என்றால், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. அதாவது ஐம்பது விழுக்காடுக்கு மேல் இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. இதை உறுதி செய்தது முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தொண்ணூத்தி மூன்று தொண்ணூத்தி நான்கில் இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையிலே அரசியல் சாசன சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள். என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்களில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய சமூக நீதியை வழங்கியது முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஏனால் அவர்கள் மட்டுமன்று ஒன்பதாவது அட்டவணையிலே கொண்டு வரவில்லை என்றால் அடுத்த ஆண்டே நமக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கும், நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அதன் பிறகு நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழிலே ஒரு வழக்கை தொடர்ந்தார்கள், தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று. அது இரண்டாயிரத்தி பத்திலே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கினார். அந்த தீர்ப்பில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள், தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், மிக பிற்படுத்த மக்கள், பிற்படுத்த மக்கள் இருக்கின்றார்களா என்று தரவுகளை எங்களிடம் கொடுங்கள் என்று இரண்டாயிரத்தி பத்திலே சொன்னார்கள். அதன் பிறகு அந்த கணக்கெடுப்பு நடத்தவில்லை. இப்பொழுது உச்சநீதிமன்றத்திலே இருவர் வழக்கை தொடர்ந்திருக்கின்றார்கள். இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே வந்தது. அப்பொழுது நீதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார்கள், இப்பொழுது மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு வந்திருக்கிறது. இந்த மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு அது முடிந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு முடிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு உச்சநீதிமன்றம் கூட இருக்கிறது. அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கு உச்சநீதிமன்றத்திலே வர இருக்கிறது. அப்பொழுது நீதிபதிகள் கேள்வி கேட்பார்கள், தரவுகள் இருக்கிறதா? ஏன் நான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நான் தொடர வேண்டும், ஏன் அதை ரத்து செய்யக்கூடாது என்று நீதிபதிகள் கேட்டவுடன் தமிழக அரசிடம் கேள்வி பதில் இருக்குமா? இல்லை. அதனால் தான் நான் சொல்கின்றேன், தமிழக மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டினுடைய முன்னேற்ற பிரச்சனை. தமிழக அரசுக்கு அத்துணை அதிகாரம் இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் இருக்கிறது என்று. நிச்சயமாக மத்திய அரசை நாங்கள் வலியுறுத்துவோம், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மத்திய அரசு எடுப்பது அது காஸ்ட் சென்சஸ், சென்சஸ் அது நாங்கள் கேட்பது survey. Indian Statistical Act two thousand eight படி நாங்கள் கேட்பது சர்வே எடுங்கள்.
சென்சஸ் என்பது ஒரு மேக்ரோ லெவல், ஒவ்வொரு சமுதாயம் எவ்வளவு தலை எண்ணிக்கை மட்டும் எடுப்பார்கள். சர்வே என்பது அந்த ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில் இருக்கின்றார்கள். ஒரு உதாரணம், மீனவர் சமுதாயம் இருக்கிறது. அந்த மீனவர் சமுதாயம் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு வீடு இருக்கிறதா, குடிசையில் இருக்கின்றார்களா, வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறதா, வீட்டில் எத்தனை பட்டதாரிகள் இருக்கின்றார்கள், எத்தனை பேர் அரசு வேலை செய்கின்றார்கள், அவர்களுக்கு படகுகள் இருக்கிறதா, வலைகள் இருக்கிறதா, வருமானம் எவ்வளவு என்றெல்லாம் கணக்கெடுப்பார்கள். இது மைக்ரோ லெவல் அசஸ்மெண்ட். இதுதான் மாநில அரசு எடுக்க வேண்டும். மாநில அரசு மட்டும்தான் எடுக்க முடியும். அதை வைத்துத்தான் சமூக நீதியை நீங்கள் நிலைநாட்ட முடியும். அதை வைத்துத்தான் கடந்த பத்து கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இடஒதுக்கீடு பெற்றிருக்கின்ற அத்தனை சமுதாயங்களும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், எந்தெந்த சமுதாயம் தாழ்ந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட முடியும். இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் அதை மறுக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேச எந்த தகுதியும் கிடைக்க தகுதியும் இல்லை ஸ்டாலின் அவர்களே. நிச்சயமாக எந்த தகுதியும் கிடையாது. மீண்டும் எச்சரிக்கை, மீண்டும் எச்சரிக்கை. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு தமிழ்நாட்டில் ஆபத்து, பேராபத்து வந்திருக்கிறது. தப்பி தவறி உச்சநீதிமன்றம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்தால் அவ்வளவுதான், அன்று உங்கள் ஆட்சி கலைக்கப்படும். அதை விட திமுக முடிஞ்சு போச்சு. திமுக என்ற ஒரு கட்சியே இருக்காது. அதுக்கப்புறம் தமிழக மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதை நான் விளையாட்டு சொல்லல, சமூக நீதிக்காக நான் சொல்கின்றேன், சமூக நீதிக்காக நான் சொல்கின்றேன்.